வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூர் ஏழாவது வார்டில் கிராம சபை கூட்டம் இன்று காலை நடைபெற்றது. திருவொற்றியூர் ஏழாவது வார்டு கார்கில் வெற்றி நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் ராஜாஜி நகர் சங்கத்தினர் மற்றும் பாலகிருஷ்ணா நகர் சங்கத்தினர், கார்கில் வெற்றி நகர் சங்கத்தினர், பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய தெருக்களில் உள்ள பிரச்சனைகளை அதிகாரியிடம் தெரிவித்தனர். குறிப்பாக குடிநீர், மின்சாரம், சாலை போன்ற பிரச்சனைகள் அதிகளவு உள்ளதாகவும் உடனடியாக அதனை நிறைவேற்ற வேண்டும் எனவும் மேலும் வருகிற மாதங்கள் மழைக்காலம் என்பதால் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கின்றனர். இதில் கூட்டத்தில் குடிநீர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், காவல்துறையினர், நகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் குறைகளை டைரிகளில் குறித்துக் கொண்டு விரைவில் நிறைவேற்றப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.